ஆமா, நேத்து அவளோட பர்த்டே. ஹலோ.
Cross talk.
Hello,
என்னோட பையன் ரோட்ல போகும்போது வரும்போதெல்லாம் அவனை கல்லை தூக்கி அடிக்கிறியான்.
நீ யாரு?
சின்ன பையனா வந்து கல்லை தூக்கி அடிச்சா கேட்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏய் நீ மூட்டு போடா. நீ யாரா நீ?
ஏய் நீ சின்ன பையனை போய் கல் எடுத்து அடிச்சுட்டு மூட்டு போடான்ற நீ.
உங்க ஏய் நீ யாரா நாயே?
ஏய் நாயகியனா வாய வச்சிருவோம் உன்னை.
உனக்கு வாய உடைச்சிருவேன்.
ஏய் என்னடி நீ இப்படி பேசுற?
ஏ யாரா நீ பேசுறது?
என் குழந்தை யார் பேச?
என்ன பேசுறது?
என் குழந்தை நெத்தியில கல்லை தூக்கி அடிச்சிருக்கடி நீ.
சும்மா இங்க புலிகிட்டு இங்க குழந்தையா உனக்கு? போன வேடா நாய.
ஏய் வைக்க முடியாது. என்னடி இப்படி பேசுற நீ? கெட்ட வார்த்தை பேசுற. What the hell you think of yourself? Are you not from educated? ஐயோ அம்மா, என்ன பேசுற இந்த பொண்ணு?
ஹலோ.
என்ன நீ பேசும்போதே போனை கட் பண்ற?
ஏய் உனக்கு யாரா வேணும்? உன் பேர் என்ன? அவன் கிடையாது, ஒரு மரம் கிடையாது இங்க யாருமே அது மாதிரிலாம்.
ஏய் என் பேர் மாணிக்கம்.
உனக்கு யாரா வேணும்?
என் பையனை நீ கல்லை தச்சிருக்கிற.
ஏய் என்ன பெனாத்திரியா?
ஏய் என்ன?
போதையில இருக்கியா?
ஏய் நீ என்ன இப்படி பேசுற?
ஏய் உனக்கு எந்த நம்பர் வேணும்?
நீ என்ன டொயின் டொயின் ஏதோ அமுக்கின்னு இருக்க அந்த பக்கம் சைடுல.
வந்தனா அவ்வளவுதான். நீ என்ன டபாய்க்கிற நீ?
ஏய் என்னடி கெட்ட வார்த்தை பேசுற? என்ன கெட்ட வார்த்தை பேசுற நீ என்கிட்ட?
வாய மூட்டு ஓடிடு. பையன் அது இதுன்னு வந்தாச்சுக்கோ மூஞ்சி கிஞ்சா கிழிஞ்சிடும் உனக்கு.
ஏய் என் பையனை கல்லு தச்சு அவன் தலையில தையல் போட்டிருக்கண்டி.
ஏய் டீ நிறுத்து, டீ போட நிறுத்து, மரியாதையா பேசு.
ஏய் நீ எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுற? நீ அவ்வளவு பேசுற, நான் டீன் தான் நீ சொன்ன.
ஏய் உனக்கு யாரு வேணும்? உனக்கு யாரு வேணும்?
ஏய் எனக்கு நீ தான் வேணும். பஸ் ஸ்டாப்ல என் தலையில நறுக்கு நறுக்கு தறுக்கு நறுக்குன்னு என் பையன் தலையில குட்டிருக்க. நீ குன்றத்துல குனிஞ்சவன் தான், இன்னும் எழுந்துக்கவே இல்ல.
ஏய் என்ன கலாய்க்கிறியா?
ஏய் வாய் வச்சிருவேன்.
எவன் அவன்? ஆ
என்ன எவன் அவன்?
ஏய் யாரா எவனோ வந்து ஃபோன் பண்ணிட்டு என் பையனை நீ கல்லை தூக்கி அடிச்சிருக்க, தூக்கி அடிச்சிருக்கன்னு பேசின்னு இருக்கான்.
ஏய் பேசினுக்கிறானா? என்ன பாச?
ஏய் என்ன
ஏய் ஏய் என்ன நீ கத்துற?
ஏய் வந்தா வச்சுக்கோ சூளுக்கு திரும்பிடா நான் நாய.
ஓ திருப்படி முடிஞ்சா திருப்படி பார்க்கலாம்.
ஏய் எவன்டா நீ?
ஏ எவன்டி உன்னை பெத்தான் பெத்தான் பெத்தா கையில கிடைச்சா செத்தான் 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 தான் உன்னை அவள் தான்.
உனக்கு யாரா வேணும்? ஏய் என்னடா பெனாத்ரா எவனோ?
ஏய் என்ன வேணும் உனக்கு?
ஏய் ஏய் நீ தாண்டா வேணும் உனக்கு. நீ என்ன ஹீரோடா?
அச்சி அச்சா இப்ப என்ன புடுங்குவ?
ஏய் ஏய் பார்க்கலாமா?
முடிஞ்சது புடிங்க பையா. போன விடா பையா.
பார்க்கலாம்டா.
சரி போன வை.
ஏ சி ஒரு நாள் முடிஞ்சா நல்ல வார்த்தை எழுத்துட்டுறா.
ஃபோன் பண்ணிட்டு நெற்குன்றம் பஸ் ஸ்டாப்ல என் பையனை நீ கல்ல தூக்கி அடிச்சிருக்க.
நான்சென்ஸ். அறிவு கெட்ட முண்டம். நீ என்ன தமிழ் படத்துல வர ஹீரோவாடா?
என் பையன் இன்னும் எலிஞ்சிக்கவே இல்லை, நீ கல்ல தூக்கி நொங்கு நொங்குன்னு அடிச்சிருக்க.
ஆமா ஆமா அப்படித்தானே அடிச்சிருப்போம், அப்படித்தானே அடிப்போம், அப்படித்தானே சொல்லுவோம்.
பேசுறான் அம்மா.
ஏய் sir hero sir heroine madam ரெண்டு பேரும் போன் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திட்டு வாங்கிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஹலோ,
நீங்கள் தொடர்பு கொள்ள.
வேற ஒரு நபரோட தொடர்பில் இருக்கு.